கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனமகிழ்ச்சி நன்னாளில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றுமாய் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியாய் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நன்னாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கடந்து வந்து நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். உங்களுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் என்னுடைய சமூகத்திலே நீங்கள் ஒப்புவிக்கும் பொழுது அவற்றை நான் உறுதிப்படுத்துவேன், அவற்றை நான் ஸ்திரப்படுத்துவேன் என்று கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தை நாம் பார்த்தோமேயானால், சாலமோன் ராஜா தன்னுடைய பிற்கால வாழ்க்கையில துன்மார்க்கமாய் வாழ்ந்து அந்நிய ஸ்திரீகளோடு திருமணம் செய்து விக்கிரகங்களை வழிபட்டு கர்த்தரை விட்டு வழிவிலகி போன சூழ்நிலையில் தன்னுடைய வழியில போய் கர்த்தர் சமூகத்துல தன்னுடைய வாழ்க்கையை ஒப்புவிக்கல அப்படின்னு உணர்ந்து இந்த ஆலோசனை நமக்கு சொல்லுகிறதாய் இந்த வேதங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். இப்படியாய் தன் விருப்பப்படி தன் சுயத்துல ஓடி அநேகர் மாறுபாடானவைகளை யோசிக்கும்படி தன் கண்களை மூடி தீமையை செய்யும்படி தன் உதடுகளை கடிக்கிறார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நான் நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். தன் தகப்பனிடமிருந்து ஆஸ்திகளை பெற்றுக்கொண்டு தன் விருப்பப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தூர தேசத்துக்கு பிரயாணம் சென்று தன் கொண்டு வந்த ஆஸ்திகளை எல்லாவற்றையும் செலவழித்து எல்லாம் தீர்ந்ததுக்கு பிறகு புத்தி தெளிந்து தன்னுடைய வழியில நான் நடந்துட்டேன், கர்த்தர் சமூகத்தில் என்னோட வாழ்க்கையை ஒப்புவிக்கல, தகப்பன் சொல்ல கேட்டிருக்கலாம் என்று தன் தகப்பனை தேடி திரும்பி வருவதாய் ஒரு சம்பவம் உண்டு. இப்படியா இந்த இளையகுமாரனை போன்று தங்களுடைய வாழ்க்கையில அநேகர் தங்களுடைய சுயத்தினால ஓடிடலாம், தங்களுடைய சுயத்தினால நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி அடைந்திடலாம், தன்னுடைய பலத்தினால நமக்கு இருக்கிற செல்வத்தினால நமக்கு உண்டாயிருக்கிற பராக்கிரமத்தினால நம்ம எல்லாவற்றையும் செய்து முடித்திடலாம்னு சொல்லி சுயத்துல ஓடுகிற அநேகர் இப்படிதான் தோல்விகளையும் அவமானத்திலையும் கண்ணீரோடு நிற்கிற சூழ்நிலை இன்றைக்கு உண்டு. இந்த வார்த்தையை கேட்கிற யாரோ ஒருவர் அப்படித்தான் உங்களுடைய முயற்சினால நீங்கள் ஏறெடுத்த காரியங்கள் தோல்வியில முடிந்திருக்கலாம். உங்களுடைய பலத்தினால உங்களுடைய சுய சிந்தனையினால நீங்கள் செய்த காரியங்கள் தோல்வியிலையும் அவமானத்திலையும் நிந்தையிலும் முடிந்திருக்கலாம். முன்னேறலான்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது உங்களுடைய முயற்சியில பத்தடி சரிக்கு நீங்கள் பின்னாடி விழலாம். ஆனாலும் கர்த்தர் இன்று நம்மோடு கடந்து வந்து நமக்கு ஒரு ஆலோசனையோடு கூடிய வாக்குறுதியை கொடுக்கிறார். உங்களுடைய செய்கைகளை என்னுடைய சமூகத்தில் நீங்கள் ஒப்புவிக்கும் பொழுது அவற்றை நான் உறுதிப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதத்துல ஒரு சம்பவத்தை நாம் பார்த்தோமேயானால், தாவீது தன்னுடைய வாழ்க்கையில மிகவும் நெருக்கப்பட்டான்.
தன்னுடன் இருந்த சகல ஜனங்களும் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய குமாரர் குமாரத்திகள் நிமித்தமாய் மனக்கிலேசத்தினால ஆளுக்கு ஒரு கல் எடுத்துக்கொண்டு அவனை கல்லெறிய வேண்டும் என்று நெருக்கினார்கள். அந்த நேரத்தில் தாவீது தன்னோட வாழ்க்கையை கர்த்தர் சமூகத்தில் ஒப்புவித்தான். ஆண்டவரே, இந்த தண்டை நான் பின்தொடரலாமா, இவற்றை நான் பிடிப்பேனா என்று சொல்லி கர்த்தர் சமூகத்தில் தன்னை ஒப்புவித்தான். கர்த்தர் சமூகத்திலிருந்து பதில் வந்தது, நீ இவற்றை பின்தொடர், இது நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் சமூகத்திலிருந்து பதில் வந்தது. இப்படியாப்பட்ட ஒரு கிருபையை தான் கர்த்தர் நமக்கு இன்று கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய சுயத்தினால, உங்களுடைய முயற்சினால, உங்களுடைய பலத்தினால அல்ல, கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தரை நம்பி அவர்கிட்ட நம்ம ஒப்புவித்து நம் ஜெபித்தோமே ஆனால் கர்த்தர் நம்மளுடைய யோசனைகளை உறுதிப்படுத்துவேன், நம்மளுடைய செய்கைகளை உறுதிப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த ஆலோசனையோடு இந்த நாளை துவங்குவோம். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.